வே அடிய காக்கும்ே எல்லாம் வல்ல அல்லஹே எங்களை காக்கும் அல்லாவே சல்லா நபி பொருட்டான் சங்கட போக்கும் அல்லுள்ளாவே இல்லும் அல்லுள்ளா எங்களை காப்பாயே அவ்வளோனே ஆகிரோனே அடிமொடி ஒன்றும் இல்லானே எவ்வுயிரு கூணம் எல்லாம் ஏழு கடல் வானம் பூமி எல்லாம் ஒவ்வொம்படியாய் அமைத்து வைத்தே உவப்புடன் எ பூவியிற்கெல்லாம் ஈபவனே பவனே சிறப்பாயங்களை காப்பாயே பருமை பஞ்சம் ஊழ்வினையும் சிறுமை சின்ன செய்கசிய பாவங்கள் மறுமை நினையா பாவங்கள் மடைமை மாசுரும் எண்ணங்கள் நிறைந்த பாவம் மடங்களைம் மிவத்தி அருவாய் رحمானே பல்லாக் தம்பியனும் மிச்கி பகத்தை ALLலாமுனா جاتால் பல்லாக் பார்ம் துயர்கலாம் பேும் நல் வழியும் எல்லா முசுலிமா பெண்கள் இதய மகிழ்ந்தே ஓய்வர வர நல்ல பெரியவனே அருள்வாய் ஆமீன் ரஹ்மானே